இன்னைக்கு தனுசு ராசிக்கு உண்டான லைஃப் ஸ்டைல், அவங்களோட கேரக்டர்ஸ், அவங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகார கோயில்கள் இதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த ராசி தனுசு ராசி காலச்சக்கரத்துக்கு வந்து ஒன்பதாவது ராசியாக வருது. இந்த ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள்லாம் இந்த ராசியில வருது. இந்த தனுசு ராசினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லக் லக் இருக்கக்கூடிய பீப்புள் தான். அதிர்ஷ்டம் வாய்ந்தவங்க மட்டும்தான் இந்த தனுசு ராசியில பிறக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ராசி இது. இந்த ராசியில பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜ் லெக்சரர்ஸ் ஆகட்டும், இல்லை நிறைய பெரிய பிஸ்னஸ் மேக்னட்ஸ், இந்த மாதிரியான பீப்புள்கள், பெரிய பெரிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியை சார்ந்தவங்களா இருப்பாங்க. இந்த ராசியோட அதிபதியே பார்த்தீங்கன்னா குருவா வர்றது அப்படிங்கிறதுனால இவங்களோட நேர்மைக்கோ ஒழுக்கத்துக்கோ எந்தவித பஞ்சமுமே இருக்காது. ரொம்ப பர்ஃபெக்டான பீப்புள் இவங்க. இவங்களோட ராசி அதிபதியே குருவே பார்த்தீங்கன்னா எட்டுல வந்து அவங்களுக்கு உச்சமாகிறது அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு பணம் பற்றிய ஒரு சிந்தனையாகட்டும், இல்லை பணத்தை எப்படி பெருக்கிறது அப்படின்ற சிந்தனையாகட்டும் இவங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக வரும். எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்களுக்கு வந்து சாதாரண நிலைமையில செய்யறதை பற்றி யோசிக்கவே முடியாது. எதையுமே வந்து ஒரு பிரம்மாண்டமாக செஞ்சு சில சமயங்கள் இல்லை பல சமயங்கள்லேயே அதில் வந்து ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. எந்த ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறது அப்படின்னாலும் அதை பற்றிலாம் இவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி போகக்கூடிய பீப்புளாக இருக்கிறாங்க. அது வந்து சில சமயங்களில் இந்த மாதிரி அவங்களுக்கு சில சங்கடங்களையும் ஏற்படுத்த தான் செய்யுது. இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு நீசம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து சில தோல்விகளையோ இல்லை வந்து ஒரு லாசஸ் இந்த மாதிரி விஷயங்களை மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமே தான் இவங்களுக்கு வந்து முன்னேற்றம், க்ரோத் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு ஆரம்பமாகும். கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு லாஸ், சின்ன அளவுலையாவது ஒரு லாஸ் ஏற்பட்டு தான் இவங்களுக்கு முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க அமைப்பு இருக்குது. நிறைய பீப்புள் இவங்க இந்த ரா ராசினர் பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கிறாங்க. இவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஃபுட் லவராக இருப்பாங்க. அதே மாதிரி கேம்ஸ்லேயுமே ரொம்ப ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ் இதுலலாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடிய பீப்புளாக இருப்பாங்க. பெரிய அளவுக்கு ஸ்போர்ட்ஸ் மாதிரி இவங்க பண்ணலை அப்படின்னா கூட ரெகுலராக அவங்க டே டு டே ஆக்டிவிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்மிண்டன் அந்த மாதிரி ஒரு டென்னிஸ் அந்த மாதிரியான ஒர்க் ஒர்க் அவுட்ஸ் மாதிரி அதை கொண்டு போகிற மாதிரியான கூட விஷயங்கள் கூட இவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அந்த டச் வந்து இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிளே கிரவுண்ட் பக்கத்துலேயே கூட இவங்க வீடு அமையிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருக்கும். அம்மாவுடன் எப்போயுமே வந்து ஒரு கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது இருக்கும். அவங்க என்னதான் இவங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சாலும் இவங்களுக்கு வந்து இவங்க ஏதோ ஒன்று மனசுல வச்சுட்டு இருப்பாங்க, நம்மளுக்கு இது செய்யலை அது செய்யலை அப்படின்ற மாதிரியான ஒரு குறைகள் அப்படிங்கிறது வந்து இவங்க தனுசு ராசினருக்கு கட்டாயம் இருக்குது. அதே மாதிரி அப்பாவோட லைஃப் ஸ்டைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததாக தான் இருக்கும் இந்த ராசினருக்கு பார்த்தீங்கன்னா.
ஒரு வாழ்க்கை முழுதும் ஒரு போராட்டம், அதை நோக்கிய பயணங்கள், வெற்றி நோக்கிய பயணங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததான வாழ்க்கை தான் இந்த தனுசு ராசினரோட தந்தைக்கு இருக்குது. ஓரளவுக்கு நல்ல பக்தி உள்ள பீப்புளாகவும் இருக்கிறாங்க இவங்க. ஆனால் வந்து இவங்க தன்மானம் அப்படின்னு வந்துட்டா வேற எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணிக்கவே மாட்டாங்க. அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. அந்த இடத்துக்கு தன்மானத்துக்கு ஒரு இடத்துல வந்து ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அதை அவங்களால பொறுத்துக்கவே முடியாது. அதன் மூலமாக எவ்வளோ லாஸ் ஆனாலும் சரி அந்த இடத்த விட்டு நவுந்துருவாங்க, அந்த பீப்புளை விட்டும் நவுந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட டச் வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து இவங்களால முடியவே முடியாது. இவங்க ஒர்க்லேயே ஆகட்டும் இல்லை ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல யார் கூட இருந்தாலும் யாருக்காவது ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களால அது முடியுமா, எந்த அளவுக்கு அதை சக்ஸஸ் பண்ண முடியும், மீட்டப் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த கமிட்மெண்ட்டை கொடுத்தா ஓகே உங்களுக்கு. இல்லைன்னா வந்து அதை செய்ய முடியல அப்படின்னா அதுவே இவங்களுக்கு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும். அதனால எப்பயுமே இவங்க வா வார்த்தைகள் கொடுக்குறாங்க அப்படின்னா, வாக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா தன்னால் அது கண்டிப்பாக முடியும் ஹண்ட்ரட் அண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு யோசிச்சா மட்டும்தான் அந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. இல்லைன்னா வந்து இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெரிய ட்ராபேக் ஏற்படுத்தி தான் கொடுக்கும். நல்ல உழைச்சி நல்லா சம்பாரிச்சு நல்ல நிலைமையிலே இருந்தாலும் இந்த ராசினருக்கு சின்னதாக ஒரு கஞ்சத்தனம் அப்படிங்கிறது இருக்கும். இது இவங்களோட பிறவி குணம், அதை மாற்றிக்கவே முடியாது. இவங்களுக்கு திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயது வித்தியாசங்கள் நிறைய இருக்கிற மாதிரியான பார்ட்னர் கூட தான் இவங்களுக்கு திருமணம் அமையுது. நிறைய லவ் மேரேஜஸும் இதில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு நாலாவது இடம் வந்து குரு வீடா வர்றது அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து சுக்கிரனும் உச்சமாகுது. அதனால நல்ல சுகபோகமான வாழ்க்கைக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ, நல்ல நல்ல லக்ஸுரியான வீடு, இவங்க லக்ஸுரி பிராண்ட் கார்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, இவங்க தகுதிக்கு மீறியே கூட அதை வந்து செஞ்சு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. கடன் வாங்கியாவது அந்த விஷயங்கள்லாம் நம்ம வாங்கிடணும், அந்த மாதிரியான மனப்பான்மை இவங்களுக்கு இருக்கும். அஞ்சுல சூரியன் உச்சமாகிறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு நிறைய தர்ம சிந்தனைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் இரக்க குணத்தோட ஓடி ஓடி உதவி செய்யக்கூடிய கேரக்டர் தான் இவங்களுக்கு இருக்கும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய மனிதர்களோட தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஓவராலாவே இவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே கூட நல்ல பெரிய மனிதர்களோட கான்டாக்ட்ஸும் வந்து இவங்களோட இந்த உதவி செய்யும் மனப்பான்மையாலேயே இவங்களுக்கு அதிகமாக இவங்களுக்கு சேர ஆரம்பிச்சிருவாங்க. ஆறாம் இடத்துல இவங்களுக்கு சந்திரன் உச்சமாகிறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு பெண்களால சில பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத தான் காட்டுது. அதனால பெண்கள் விஷயத்துல இவங்க கொஞ்சம் கவனமா நடந்துக்கணும். தேவையில்லாத எந்த ஒரு சிக்கல்லையுமே மாட்டிக்காம இருக்கணும்னா அந்த பெண்கள் விஷயத்துல இவங்க கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை இவங்க அவாய்ட் பண்ணிக்க முடியும். ஏழாம் இடம் இவங்களுக்கு புதன் வீடா வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்களோட லைஃப் பார்ட்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனம் நிறைஞ்ச பீப்புளாக தான் வருவாங்க. இவங்களுக்கு அவங்க லைஃப்பை வந்து அவங்க வந்து டேக் கேர் பண்ணி நல்ல ஒரு நல்ல ஒரு விதத்தில் அதை கொண்டு போகிற மாதிரியான நல்ல அறிவு கொண்ட பீப்புள் தான் இவங்களுக்கு லைஃப் பார்ட்னராக வருவாங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னாலே போதும், மற்றதெல்லாம் அவங்க ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல நுண்ணறிவு கொண்ட பீப்புளாக தான் இவங்களுக்கு கிடைப்பாங்க.
இந்த தனுசு ராசினருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இதெல்லாம் கட்டாயம் நிறையவே இருக்கும். இவங்களுமே மேலும் அந்த குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணங்கள் இதெல்லாம் ப்ராப்பராக செஞ்சுட்டு வர வர இவங்களுக்கு மேலும் மேலும் மேன்மைகள் அதெல்லாம் வந்து கட்டாயம் வந்து சேர ஆரம்பிக்கும். இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும், கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விசாரிச்சுட்டு அந்த மாதிரி அதில் சில இதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் சேஃப்டி வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு தான் பண்ணணும். அதில் வந்து சில உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படின்னா நீங்கள் எப்போ உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு அமௌண்ட்டை நீங்கள் சேமிக்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அதில் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் வந்து யோசித்து அதை செயல்பட்டீங்கன்னா அந்த மாதிரி பாதகங்கள்லாம் நீங்கள் தவிர்த்துக்கலாம். இந்த ராசினருக்கு பத்தில் புதன் உச்சம் அப்படிங்கிறதுனால நல்ல அறிவு சார்ந்த தொழில் அப்படிங்கிறது அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக நிறைய டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இவங்களுக்கு பத் பதினோராம் இடம் வந்து சனி நீசம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வேற்றுமொழி பேசுகிற நிறைய நண்பர்கள் வந்து இவங்களுக்கு அமைய ஆரம்பிப்பாங்க. நேபர்ஸ் அந்த மாதிரிலாம் கூட பார்த்தீங்கன்னா வேற்று மதத்தினர், வேற்று மொழி பேசுகிறவங்க இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு நிறைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாகவே அமைவாங்க. அவங்க மூலமாக நிறைய வந்து இவங்களுக்கு பெனிஃபிட்டாகவும் இருக்கும். இவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யக்கூடிய பீப்புளாகவும் அவங்க இருப்பாங்க. ஓவராலாக இவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறமான தனுசு ராசினருக்கான வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறமானதான் ஒரு உண்மையான வாழ்க்கையில் ஆரம்பிக்குது அப்படின்னு நம் சொல்லலாம். உங்களுக்கு சொசைட்டிலேயே வந்து ஒரு நல்ல நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட அதுவுமே வந்து திருமணத்துக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். இவங்களுக்கு வந்து குருமார்கள் வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இவங்க மனதுக்கு பிடித்த ஏதாவது ஒரு குருமார்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்து அவங்கள வழிபாடு செய்கிறப்ப உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்க ஆரம்பிச்சிடும். மேலும் மேலும் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு உங்கள் ராசிக்கு உண்டான பிரத்யேகமான கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரநாதர் கோயில். இந்த டெம்பிளுக்கு நீங்கள் வருடத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ உங்களுக்கு எத்தனை டைம் முடியுதோ நீங்கள் போயிட்டு அந்த இடத்துல அந்த சாமியை வேண்டிக்கிட்டு உங்களோட கோரிக்கைகளை வச்சுட்டு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸாவது அந்த கோயிலில் இருந்துட்டு வாங்க. இது வந்து உங்களோட ராசிக்கே உண்டான எல்லா விதமான பிளாக்கேஜஸ் இல்லை கர்மா சார்ந்த எல்லா தடைகளையும் நீக்கிட்டு உங்களுக்கு வந்து ஒரு வெற்றி வாழ்க்கையை பெற்றுத்தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.